அட்வான்டேஜ் தானே.
அவர் சேர்த்துக்கணும்ல. அவர் ஏதோ கனவுல இல்லை வாழ்ந்துட்டு இருக்கார்.
ஓ
என்னங்க ஆஸ் அ பாலிட்டிஷியனா இவரோட கடந்த ஒன்றரை வருஷத்துல என்னங்க அவரோட பெர்ஃபார்மன்ஸ்? தயவு செஞ்சு சொல்லுங்களேன். ரெண்டு மாநாடு, அந்த ரெண்டு மாநாட்டுக்கு நடுப்புற மூணு பப்ளிக் அப்பியரன்ஸு, அஞ்சு அப்பியரன்ஸு. இப்போ திருச்சியில் மூணு கூட்டத்தில் ஒன்று முடியல, டைம் இல்லைன்னு ரெண்டு அப்பியரன்ஸ், இந்த ஏழு அப்பியரன்ஸ். அவர் மக்களை பார்த்து பேசுறாரு, மக்களை அவர்கிட்ட பேச முடிஞ்சுதா? மீடியா பேச முடிஞ்சுதா? Why should you talk to மீடியானா through civil civil சொசைட்டியோட நீ எப்படி உ- உறவாடுவ? மீடியா மூலமாக தானே உறவாடுவ. இது கடந்து போற ஒரு விஷயம் இல்லைங்க. நீ எதுக்கு மீடியா கிட்ட நான் பேசணும்? அவர் மீடியா கிட்ட பேசலன்றது ஏன் நீ ஒரு இஷ்யூவாக என்னைய கேட்குறாங்க. நான் சொன்னேன், இது is nonsense.
ம்.
நீ எப்படி சிவில் சமூகத்தோட உரையாடுவ? Through media. See, media may be an evil, but an is unavoidable evil. Media இல்லாம நீ இல்ல. நீ மீடியான்றது நீ சிவில் சொசைட்டியை மதிக்கிற. It's not individual one media house or another media house. மீடியான்றது வந்து சமூகத்தோட ஒரு ரெப்ரசன்ட், ஒரு பிரதிநிதி. அது மீடியாவுக்கு நீ வந்து தனி ஒவ்வொருத்தன் வீட்லயும் போய் பேச முடியாது.